103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தி ஆசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கண்டியில் இடம்பெற்றதாக கூறப்படும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் அதிகளவான நீரிழிவு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் கோரப்பட்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியை இளைஞர்களுடன் கையளிக்க தயார் என ரணில் கூறுகிறார். இந்தியாவில் கடந்த ஜனவரி மாதத்தின் முதல் 15 நாட்களில் மாத்திரம் 800க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
சிறுவர்களை அச்சுறுத்தி துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சில சந்தேக நபர்களை கண்டறிவதற்கான விசாரணைகளை காவல்துறையினர் சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவு தீவிரப்படுத்தியுள்ளது. கண்டி மற்றும் பேராதனை பகுதிகளில் 36க்கும் மேற்பட்ட சிறுவர்களை அச்சுறுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சம்பவத்தில் மேலும் பலர் தொடர்பு பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. கண்டியைச் சேர்ந்த ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் பேராதனை பகுதியில் தேங்காய் எண்ணெய் வியாபாரம் செய்யும் பிரதான சந்தேக நபரும் பொறியியலாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் சமூக வலைதளங்களூடாக சிறுவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தியதுடன் மேலதிக வகுப்புகளை இலக்கு வைத்து செயற்பட்டுள்ளனர். சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்யும் காட்சிகளை ரகசியமாக பதிவு செய்துள்ள சந்தேக நபர்கள் அந்த காணொளிகளை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக அச்சுறுத்தி அவர்களை தொடர்ச்சியாக 3 இடங்களில் வைத்து துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபர்களுடன் மேலும் 5 பேர் தொடர்பு கொண்டுள்ளமை தெரியவந்துள்ள நிலையில் அவர்களை தேடும் நடவடிக்கையினை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சிறுவர்கள் இருப்பார்களாயின் அவர்கள் குறித்த தகவல்களை கண்டறிவதற்கான விசாரணைகளும் காவல்துறையினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நாட்டிலுள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி அரச சேவையிலுள்ள பட்டதாரிகள் இன்று முதல் இணையவழி ஊடாக அதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இதற்கமைய இன்று முற்பகல் 9 மணி முதல் இணையவழி ஊடாக விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 19ஆம் தேதி இரவு 9 மணி வரை விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரச சேவையில் இல்லாத பட்டதாரிகளிடமிருந்தும் இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான இணையவழி விண்ணப்பம் கோரல் எதிர்வரும் 20ஆம் தேதி முற்பகல் 9 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் 5ஆம் தேதி முற்பகல் 9 மணியுடன் நிறைவடையும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியை புத்திசாலித்தனமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய புதிய தலைமுறையிடம் கையளிக்க தயாராகி வருவதாக அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஸ்மார்ட் UNP digital வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்நாட்டுப் போர் நிறைவடைந்த பின்னர் பிறந்த இளைஞர்களிடம் கட்சியினதும் தேசத்தினதும் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டிய காலம் கனிந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் DS. Senanayake baby boomers தலைமுறைக்காக நாட்டை தயார்படுத்தினார். JR. Jayewardene millennial தலைமுறையை உருவாக்கினார். அதேபோன்று தாம் இந்த புதிய தலைமுறையிடம் அதிகாரத்தை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாவட்டத்துக்கு அடுத்தபடியாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே அதிகளவான நீரிழிவு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் நீரிழிவு நோய் தொடர்பான விசேட மருத்துவர் மகாலிங்கம் அரவிந்தன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் மத்தியில் இந்த நோய் தாக்கம் அதிகரித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் குறிப்பாக வடமாகாணத்தில், அதுவும் யாழ் மாவட்டத்தில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இளம் தலைமுறையினர் மத்தியில், இளம் யுவதிகள், இளைஞர்கள் மத்தியில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு கொழும்பு மாவட்டத்திற்கு அடுத்ததாக யாழ் மாவட்டத்தில் நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கின்றது. இது ஒரு அபாய அறிகுறியாகும். நாங்கள் இந்த தருணத்தில் செயற்பட்டு எமது இளைய தலைமுறையினரை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
காலி சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது பெருமளவு தடை செய்யப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சிறைச்சாலையின் A, B, C மற்றும் D ஆகிய 4 பிரிவுகளில் இந்த சோதனை நடத்தப்பட்டன. இதன்போது 19 கைபேசிகள் மற்றும் 11 சிம் அட்டைகள், 58 ஹெரோயின் சிறு பொதிகள் என்பன கைப்பற்றப்பட்டன. மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக காலி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
உளநல சுகாதார சட்டத்தை விரைவாக கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். தேசிய உளநல சுகாதார நிறுவனத்தின் 100வது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இலங்கையின் தற்போதைய உளநல கொள்கையானது 100 ஆண்டுகள் பழமையானது எனவும் அதனை நவீனமயப்படுத்துவது காலத்தின் தேவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் உளநல சுகாதார சேவையானது தற்போது ஒரு முக்கியமான திருப்புமுனையில் காணப்படுகிறது. இது ஒரு கடினமான விடயம் என்ற போதிலும் இதற்கான முதற்கட்ட விரைவுப் பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவை தற்போது நாடாளுமன்றம் மற்றும் அமைச்சரவையின் பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய அமைச்சரவை அனுமதியின் பின்னர் இந்த சட்டம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் 78வது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு எதிராக பிரித்தானியாவில் உள்ள தமிழர்களால் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக வலியுறுத்தி லண்டனில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணியாகச் சென்று போராட்டத்தை நிறைவு செய்துள்ளனர். இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் அடிப்படை உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்படுவதால் பல தசாப்தங்களாக தமிழர்கள் இந்த நாளை புறக்கணித்து வருவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவின் புதுடெல்லியில் கடந்த ஜனவரி மாதத்தின் முதல் 15 நாட்களில் மாத்திரம் 807 பேர் காணாமல் போயுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் என்பதுடன் சராசரியாக நாளொன்றுக்கு 54 பேர் காணாமல் போயுள்ளமை தெரியவந்துள்ளது. டெல்லியில் காவல்துறை தரப்பிலிருந்து வெளியாகியுள்ள புள்ளி விவரத்தில் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி டெல்லியில் ஜனவரி 1ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரையான முதல் 15 நாட்களில் மாத்திரம் 509 பெண்கள் மற்றும் சிறுமிகள் உட்பட 809 பேர் காணாமல் போயுள்ளனர். அதில் 146 சிறுமிகளும் 45 சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் 616 பேர் காணாமல் போனதாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் அதில் 181 பேர் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய 435 பேரை தேடும் பணிகளில் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த பல ஆண்டுகளாக 2.3 லட்சம் பேர் காணாமல் போயுள்ளதாக சிறுவர்கள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்கு உரியாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நோர்வே இளவரசி மெட்டே மேரிட்டின் மகன் மாரியஸ் போக் ஹோய்பி தம்மீது சுமத்தப்பட்டுள்ள பாலியல் வன்புணர்வு மற்றும் 30க்கும் மேற்பட்ட ஏனைய குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். 29 வயதான ஹோய்பி நீதிமன்றத்தில் வாக்குமூலம் வழங்கும் போது மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு காணப்பட்டார். தமது 3 வயதிலிருந்து ஊடகங்கள் தம்மை துரத்துவதாகவும் இதன் காரணமாக தமது வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கண்ணீருடன் அவர் தெரிவித்தார். தம்மீது சுமத்தப்பட்டுள்ள 4 பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டுகளையும் அவர் முற்றாக மறுத்துள்ளார். இந்த வழக்கு நோர்வே அரச குடும்பத்திற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இளவரசியின் மகன் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு குறைந்தது 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளது. முன்னதாக ஹோய்பியின் தாயாரான இளவரசி மெட்டே மேரிட் மறைந்த அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் நூற்றுக்கணக்கான குறுஞ்செய்திகளை பரிமாறிக்கொண்டமையும் அரச குடும்பத்தின் மீது சர்ச்சையை இரட்டிப்பாக்கியுள்ளது. இந்த இக்கட்டான சூழலில் இளவரசி தமது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்களை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையின் தென்னை ஏற்றுமதி துறை கடந்த ஆண்டில் $1.2 பில்லியன் வருமானத்தை பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இது 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 43% வளர்ச்சியாகும் என இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரகோன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேங்காய் பால், தேங்காய் கிரீம் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றிற்கு சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள பெரும் கேள்வியே இந்த வளர்ச்சிக்கு காரணமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
தென்னாப்பிரிக்க அணியுடனான உலகக்கிண்ண பயிற்சிப் போட்டியில் இந்திய அணி 30 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரை இலங்கை மற்றும் இந்தியாவில் நடைபெறவுள்ளது. இதில் 20 அணிகள் பங்கேற்கின்ற நிலையில் ஒவ்வொரு அணியும் பயிற்சிப் போட்டியில் விளையாடுகின்றன. இதன்படி மும்பையில் உள்ள டிவை பட்டீஸ் மைதானத்தில் நேற்று நடந்த பயிற்சிப் போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் துடுப்பாட்டத்தில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்த ஆடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 240 ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து 241 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 210 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கண்டியில் இடம்பெற்றதாக கூறப்படும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் அதிக அளவிலான நீரிழிவு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் கோரப்பட்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியை இளைஞர்களிடம் கையளிக்க தயார் என ரணில் கூறுகின்றார். இந்தியாவில் கடந்த ஜனவரி மாதத்தின் முதல் 15 நாட்களில் மாத்திரம் 800க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு.